நான் கூட இப்போ பேட்டையை தாண்டி ஒரு விஷயம் இதில் இருக்கும், அது அதை அதை தாண்டி ஒரு பிஜிஎம் இருக்குன்னு பார்த்தா இது முழுக்க முழுக்க தமன்னாவுக்கான சாங்காகவே ஆயிடுச்சு. இது வந்து இதை பேசாத தமன்னா சாங்குனே விட்டுருக்கலாம். அது உண்மையிலே kaavaalaa ஓகே, ஒரு கொண்டாட்டமான பாடலாக இருந்தது. இதில் வந்து க ரஜினியை கொண்டு வந்து ஏற்கனவே ஏதோ வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி வச்ச மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. அது ஏற்றுக்கவே முடியல. நெல்சனும் அனிருத்தும் வந்து இந்த பாடலுக்கு ஒரு ப்ரோமோ வீடியோ ஒன்று விட்டுருந்தாங்க, காமெடி பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே எரிச்சலாக இருந்தது. வந்து ஏதோ வந்து அமைச்சூர் நாடகம் நடக்கும் இல்லைங்களா மேடையில், அதே ஏதோ தான் வந்து அதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக இருந்தது அவ்வளோவோ. ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா, தான் தலைவர் வரணும், ரெண்டு ஸ்டைலு காமிக்கணும், ஒரு பஞ்சு வசனத்தை பேசணும், அவருடைய ஒரு பிஜிஎம் வந்து தெரிக்கிற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் காவாலான்னு சொல்லி இது வந்து முழுக்க முழுக்க தமிழாவுக்கான சாங்காக இருந்தது. எனக்கு என்னவோ வந்து நெல்சனும் அனிருத்தும் சேர்ந்து திட்டமிட்டு இதை சொதப்பியிருக்காங்கன்னு தோணுது. இதில் ஒரு புதிய அப்டேட் என்னென்னா வந்து படத்தில் வந்து விஷ்ணு விஷாலுடைய தாய் மாமனா ரஜினி நடிக்கிறாரு. டாக்டர் ராஜசேகருடைய மனைவியும் நடிகையுமான ஜீவிதா வந்து ஒரு பெரிய ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyarubalu அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா. நல்லா நந்தா.
நேற்று kaavaalaa பாட்டு வந்தது சார். ஊ அண்டாவா பாட்டு வந்து எப்படி கலக்குச்சோ அந்த மாதிரி நேற்று வந்த kaavaalaa song நல்ல வைரலாக போயிட்டுருக்கு. இருப்பினும் சில சர்ச்சைக்குரிய கேள்விகளை வைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு நெல்சன். பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த பாட்டில் ரஜினிகாந்த் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி ஒரு ஒரு சில நிமிடங்கள் தான் வர்றாரு. இதையே ஒரு விமர்சனமாக்குறாங்க. ஒட்டு மொத்தத்தில் பாடல் எப்படி சார் இருந்துச்சு?
இல்லை, நேற்றே நான் அது சம்மந்தமாக ஒரு வீடியோ பேசியிருந்தேன். படம் பாட்டு நல்லா இருந்தது அப்படின்னு ஒரு கொண்டாட்டமான பாட்டாக இருந்ததுன்னு சொல்லும்போது எனக்கு கிட்டத்தட்ட ரஜினி ரசிகர்களே வந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து நேரடியாக மீட் பண்ணி அப்புறம் ஃபோன் கால்லேயே வந்து என்னங்க தலைவருக்கான பாட்டாங்க அது அப்படின்னு குமுறி தள்ளிட்டாங்க. திரும்பவும் வந்து ஒரு முறைக்கும் நாலு முறை போட்டு பார்த்தேன். உண்மையாகவே வந்து ஏன்னா ஒரு jailer, ஒரு ரஜினியோடைய கெட்டப்பு, அந்த ஃபஸ்ட் லுக் வந்தப்போ வந்து கரெக்டாக வந்து நம்ம கூட பேசியிருந்தோம். ஒரு எழுபது வயதிற்கான ஒரு கெட்டப்போடு இந்த படத்தில் ஒரு பெரிய சம்பவம் ரஜினி பண்ண போகிறாரு, சரி பண்ணுவார் அப்படின்னு இருக்கும்பொழுது இந்த சாங்குக்குள்ளே ஏன் வந்து அவரை வந்து இடையில காமெடி பண்ண வச்சுட்டாங்க அப்படின்ற வருத்தம் தான். இது வந்து ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கான வருத்தம், ரஜினி ரசிகர்களுக்கான வருத்தம். இது ஒன்றும் விட்டுருந்தால் tamanna சாங்காகவே விட்டுருக்கலாம், இடையில அவரை கூட்டின்னு வந்து வச்சது. இதே இதுக்கு முன்னாடி வந்து பேட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டு பியூராக ரஜினிக்குனே பண்ண மாதிரி இருக்கும். வந்து அது கார்த்திக் சுப்புராஜ் இறங்கி பண்ணது. வந்து நான் தலைவருடைய பேரே அவர் எங்கேயுமே சொல்லல, தலைவருடைய ரசிகர் தலைவருடைய ரசிகர் திரும்ப திரும்ப சொன்னது. நான் கூட இப்போ பேட்டையை தாண்டி ஒரு விஷயம் இதில் இருக்கும், அது அதை அதை தாண்டி ஒரு பிஜிஎம் இருக்குன்னு பார்த்தா இது முழுக்க முழுக்க தமன்னாவுக்கான சாங்காகவே ஆயிடுச்சு. இது வந்து இதை பேசாத tamanna சாங்குனே விட்டுருக்கலாம். அது உண்மையிலே kaavaalaa ஓகே, ஒரு கொண்டாட்டமான பாடலாக இருந்தது.
இதில் வந்து க ரஜினியை கொண்டு வந்து ஏற்கனவே ஏதோ வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி வச்ச மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. அது ஏற்றுக்கவே முடியல, ரஜினி ரசிகர்களால் ஏற்றுக்கவே முடியல.
கிட்டத்தட்ட ரஜினியை அவமானப்படுத்தி விட்டார் நெல்சன் அப்படின்லாம் எழுதிட்டு இருக்காங்க சார். இது
இல்லை, எனக்கு என்னென்னா ஆரம்பத்திலே வந்து நெல்சனும் அனிருத்தும் வந்து இந்த பாடலுக்கு ஒரு ப்ரோமோ வீடியோ ஒன்று விட்டுருந்தாங்களா, காமெடி பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே எரிச்சலாக இருந்தது. வந்து நெல்சனுக்கு வந்து நீங்கள் டாக்டரில் இதே வேலையை பண்ணியிருந்தார், இவரும் அனிருத்தும் சரி, அதில் வந்து ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ஏன்னா சிவகார்த்திகேயன் படம் அது ரைட்டு ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. பீஸ்டில் பண்ணார். பண்ண உடனே அப்பயே கொஞ்சம் விஜய் ரசிகர்கள் அப்செட் ஆனாங்க. ஏன்னா வர்றீங்களா ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோவுடைய ஒரு சிங்கிள் சாங் வருது அப்படின்னா டக்குன்னு அந்த சாங்குக்கான ப்ரோமோவாக தான் இருக்கணுமே வேண்டி நீங்களாம் ஆர்டிஃபிஷியலாக வந்து என்னையா பா சாங் போட்டானா இல்லையா, என்ன நெல்சா நல்லா இருக்கிறியா, ஏதோ வந்து அமைச்சூர் நாடகம் நடக்கும் இல்லைங்களா மேடையில், அதே ஏதோ தான் வந்து அதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக இருந்தது அவ்வளோவா. ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா தான் தலைவர் வரணும், ரெண்டு ஸ்டைலு காமிக்கணும், ஒரு பஞ்சு வசனத்தை பேசணும், அவருடைய ஒரு பிஜிஎம் வந்து தெரிக்கிற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் காவாலான்னு சொல்லி தமன்னாவை வந்து முன்னிலைப்படுத்தி இது வந்து முழுக்க முழுக்க தமன்னாவுக்கான சாங்காக இருந்தது. எனக்கு என்னவோ வந்து நெல்சனும் அனிருத்தும் சேர்ந்து திட்டமிட்டு இதை சொதப்பியிருக்காங்கன்னு தோணுது வந்து.
ஓகே சார், ஆல்மோஸ்ட் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சினிமா வாழ்க்கையில் கடைசி கட்டத்தில் இருக்கார். இன்னும் ஒரு மூன்று நான்கு படங்கள் தான் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த திரைப்படத்தை நெல்சனை நம்பி கொடுத்துருக்காரு. நெல்சன் ஆல்ரெடி ஒரு விமர்சனத்துக்குரிய ஒரு படமாக மாறிடுச்சு பீஸ்ட். அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணுறாரு. இப்போ இந்த ஒரு பாட்டே இப்படி ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கும் பொழுது படம் எந்தவாறு முழுமையாக வந்திருக்கு அல்லது ரசிகர்கள் மீது எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இதை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, நிச்சயமாக வந்து நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் ரசிகர்கள் வந்து பயங்கர அப்செட் ஆகிட்டாங்க. இந்த பாட்டு வந்து பெரிய வைரல் ஆகிருக்கணுங்க. நானும் பார்த்தேன். நான் சரி பத்து நிமிஷத்தில் எவ்வளோ வியூஸ் போகுது இதெல்லாம் நான் கவுண்ட் பண்ணியிருந்தேன். ரஜினி இதெல்லாம் வந்து பத்து நிமிஷத்துலேருந்து ஒன் மில்லியன்லாம் தட்டி இருக்குது. மொத்தம் அப்படியே இறங்கி போச்சு ஒரு கட்டத்தில் வந்து. அதற்கு காரணம் என்ன, இதுதான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி படத்து மேலே உள்ள ஒரு ஐப்பு எதிர்பார்ப்பு இல்லை, இது குறைச்சிடும் வந்து. ஏன்னா jailer jailer ஜெயிலர்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த படத்துக்கான அப்டேட் கூட அவங்க விடாமலே இருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லியோவுக்கு வந்து விஜய் வந்து அதகலம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு ஒரு அப்டேட்டாக அடித்து தள்ளிக்கிட்டு இருந்தார். இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்கார். நாங்கள் என்ன தலைவருடைய ரசிகர், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற அளவுக்கு அவங்க கேட்ட பிறகு தான் அந்த வந்து இந்த ஃபஸ்ட் சிங்கிள் வந்தது. இந்த ஆகஸ்ட் பத்துன்னு ரொம்ப நாள் இல்லை, நெருங்கி வந்துடுச்சு, கடகடன்னு ஓடிட்டு போகுது. இனி இதற்கான அப்டேட்டை வந்து கொடுக்கணும். இது தாண்டி வந்து ட்ரெய்லர் இருக்குது, டீசர் இருக்குது, ஆடியோ லான்ச் இருக்குது. ஆடியோ லான்ச் கூட வந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சாக இருக்குன்னு. அது எந்த அளவுக்கு அது ஆடியோ லான்ச் பண்ணாங்க, ட்ரெய்லர் எந்த அளவுக்கு இருக்கும், இதெல்லாம் ஒன்றுமே தெரியல. ஜெயிலருக்கு என்ன மாதிரியான கதை, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த அந்த முதல் கோணலே முற்றும் கோணல்வாங்கள்ல, அது மாதிரி ஆயிடுச்சு இது வந்து.
ஓகே சார், இப்போ இந்த jailer ரஜினி பேசும்போது இப்போ லால் சலாம் படம் கூட நடிச்சிட்டு இருந்தாரு. அதோடைய அப்டேட்டுகள் தொடர்ந்து வந்துச்சு. நம்மளே மொய்தீன் பாய் பற்றி நிறைய பேசணும். அது அப்படியே அமைதியாயிருச்சு. அடுத்த திரைப்படம் ரஜினியுடைய அடுத்த திரைப்படம் தாசை ஞானவேல் படமா அல்லது அதற்கு முன்பாகவே லோகேஷ் கூட பண்ண போறாரா அப்படிங்கிற ஒரு டாக்கம் இருந்துச்சு. இதெல்லாம் அப்படியே அமைதியாயிருச்சு சார். அது என்ன நிலவரத்தில் இருக்கு?
இல்லை, முதல் விஷயம் வந்து லால் சலாம் இடையில டக்கு டக்குன்னு அப்டேட்டாக வந்தது. இங்கே jailer தரப்புலேருந்து கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் வந்து லால் சலாமை கொஞ்சம் அடக்கி வாசிங்க, jailer வந்த பிறகு அதை பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து லியோ இருக்கும் பொழுது தளபதி சிக்ஸ் எயிட்டுக்கு எப்படி ஒரு அப்டேட்டாக வந்திருந்து லியோ டீம் அப்செட் ஆச்சோ அதே போல் தான் jailer டீமும் ஏறக்குறைய அப்செட் ஆனதுனால அதை ரஜினி சொல்லி இப்போதைக்கு வேணாம், ஷூட்டிங் போயிட்டுருக்கு, ரஜினி வந்து நடிச்சிட்டு இருக்காரு செஞ்சியில், திருவண்ணாமலை பக்கத்தில் செஞ்சியில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
திருவண்ணாமலை கோயிலுக்கு கூட அவர் ரஜினி போயிட்டு வந்ததாக கூட தான் சொன்னாங்களே சார்.
ஆமாம், இப்போ வந்து ஃபைனலில் வந்து இன்னும் ஒரு பத்து நாள் ஷூட்டிங், அதோட படம் வந்து முடிச்சிடுறாங்க. இதில் ஒரு புதிய அப்டேட் என்னென்னா வந்து படத்தில் வந்து விஷ்ணு விஷாலுடைய தாய் மாமனா ரஜினி நடிக்கிறாரு. டாக்டர் ராஜசேகருடைய மனைவியும் நடிகையுமான ஜீவிதா வந்து ஒரு பெரிய ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப காலத்துக்கு பிறகு வந்து ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. ரஜினியோடைய தங்கச்சியாக நடிக்கிறாங்க. ஒரு செஞ்சியில் இருந்த ஒரு நபர் வந்து பாம்பேயில் மொய்தீன் பாயா எப்படி போய் மாறுறாரு, என்ன இதனுடைய பின்னணி, கிரிக்கெட்டை பின்னணியாக வச்சு பண்ண கதை இது. விக்ராந்த், விஷ்ணு விஷால் ரெண்டு பேரும் வந்து ஒரு செஞ்சி மாதிரியான ஒரு வட மாவட்டத்தில் ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து ஒரு கிரிக்கெட் வீரராக ஐபிஎல்லையோ அல்லது இந்தியன் டீம்லேயோ கலந்துக்கக்கூடிய ஒரு ஸ்டாராக போயிட்டு மும்பையில் என்ன பண்ண போகிறாங்க, இவங்களுக்கு வந்து இந்த மொய்தீன் பாயான இவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு தான் இந்த கதையோட ஒன்லைன் இது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து இதில் ஒரு பெரிய பயங்கர ஆப்பில் இருக்காங்க. என்னென்னா அந்த அளவுக்கு வந்து எடுத்தது வரைக்கும்லாம் வந்து இப்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்து போட்டு பார்த்ததில் ரஜினியை சந்தோஷமாகி பிரமாதமாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு அவருக்கே வந்து போட்டு பார்த்ததுக்கு பயங்கர திருப்தி ஆகிடுச்சு, இன்னும் சூப்பராக பண்ணுமா அப்படின்னு. ஏன்னா வந்து அவர் கேமியோ ரோலாக உள்ளே வந்தவர், மகளுடைய அந்த டைரக்ஷன், கதை இதெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ரஜினியை ஒரு நாற்பது நிமிஷம் படத்துக்குள்ளே வரா மாதிரியான ஒரு காட்சியெலாம் இருக்குது. அதனால் வந்து ஜெயிலருக்கு பிறகு லால் சலாமோடைய அப்டேட் நம்ம கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன்.
அப்படிங்கிற ஒரு முடிவு.
ஆமாம்,
இப்போ jailer பற்றி பேசும்போது சார், jailer படத்துடைய ப்ரொமோஷனில் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துப்பாரா? ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த பேன் இண்டியா ப்ரொமோஷன், இங்கேருந்து ஸ்டேட் விட்டு போய் ஸ்டேட் ப்ரொமோட் பண்ணுறது, அந்த விளக்கங்கள் போயிட்டுருக்கு. ரஜினி படத்துக்கு அது தேவையா அப்படின்னு கேட்டால் கிடையாது தான். இருப்பினும் அந்த டீம்லேருந்து ரஜினி சார் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை உங்களுக்கு நெ காலம் அவ்வளோ கிடையாது. வந்து நெ உங்களுக்கு இது ஆகஸ்ட் பத்துன்னு வந்து நெருங்கிடுச்சு. நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, இப்போ இந்த ட்ரிபிள் ஆர் பாகுபலிக்கெலாம் ஒவ்வொரு ஊராக போனாங்களே, அது அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வந்து இங்கே ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல் இண்டியா ப்ரெஸ் எல்லா ப்ரெஸ்ஸையும் மீடியாவையும் கூப்பிட்டு இங்கே ஒரு பெரிய ப்ரெஸ் மீட் ஒன்று வைக்கிறதுக்கான ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நல்ல விஷயந்தான். நீங்கள் சொல்ல மாதிரி ரஜினிக்கான ஒரு வரவேற்பு, மாஸ் இதெல்லாம் சொல்லியே தெரியவே இல்லை. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இதே jailer படப்பிடிப்புக்கு ராஜஸ்தானுக்கு ஜெய்ப்பூருக்கு போனப்போ ஒரு நட்சத்திர ஹோட்டலில் அங்கே இருக்கிற ஊழியர்கள்லாம் சேர்ந்து ரஜினிக்கு வந்து அவருடைய சாங்கை போட்டுட்டு அந்த வரவேற்றாங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து அவங்க ஹோட்டலுக்கு வரவேற்றாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து ஜாக்கி ஷெராப் கூட நடிக்கும்போது ராஜஸ்தானில் ஒரு இன்டீரியர் ஒரு கிராம பகுதியில் போய் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது மரத்து மேலாம் ஏறிட்டுக்கிறாங்க அங்கே இருக்கிற மக்கள். ஏறி அங்கேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரஜினி சாப்பு ரஜினி சாப்புன்னு இவரை வந்து ஒரே கத்தி அப்புறம் ஜாக்கி ஷராப்பே வந்து இவ்வளோ ஹிந்தி படம் பண்ணியிருக்கேன் நான், எனக்கே இவ்வளோ ஃபேன்ஸ் இல்லை, என்ன நண்பா அப்படின்னு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அதன் பிறகு அந்த ஒரு சின்ன கிராமம் அது, அவங்க எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தராக நின்று செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இதெல்லாம் வந்து ஜாக்கி ஷராப் வந்து அவருடைய சோஷியல் மீடியாலேயே எழுதியிருந்தார். இப்படி இவர் இந்த இடத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம் இந்த எளிமை, இப்படி அணுகுமுறை தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது எதுக்கு சொல்கிறேன்னா வந்து இந்தியா முழுக்க அப்படி ஒரு ரஜினிக்கான ஒரு வரவேற்பு கொண்டாட்டம் இருக்குது. அதனால தான் ஜெயிலரே பார்த்தீங்கன்னா அது ஒரு பேன் இண்டியா படமாக வந்து மோகன்லால், சுனில், ஜாக்கி ஷராப், சிவராஜ்குமார் எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்தது. இதை தாண்டி நெல்சன் என்ன பண்ணியிருக்கிறார், என்ன பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தான் முக்கியமான விஷயம்.
ஓகே சார், இப்போ இந்த பாட்டு போட்டு அந்த வரவேற்றாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு சம்பவம் வந்து உழைப்பாளி இல்லாத நாடு எங்கே அப்படிங்கிற மாதிரி இந்த சாங்கை போட்டு அமெரிக்காலேயோ வேறு ஜப்பான்லேயோ தெரியல சார், ரெண்டு நாட்டில் ஏதோ போராட்டம் நடந்தது சார் இந்த உழைப்பாளர்கள். அப்போ இந்த பாட்டை போட்டாங்க கனடாவில்.
கனடாவில்
எஸ், அப்போ வந்து போட்டிருந்தாங்க அந்த வீடியோ. இப்போ அந்த உழைப்பாளி அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தின் பொழுது ரஜினி சாருக்கு வந்து ஏதோ ரெட் கார்டு போட்டதெல்லாம் ஒரு செய்தி இருக்கே, அது நீங்கள் கூட பேசியிருந்தீங்க, இது என்ன சார் நடந்தது?
ஆக்சுவலாக நான் பேசுனதில் வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் அப்போ அந்த வீடியோவில் விட்டுட்டேன் நான், அது நம்ம சேனலுக்கே கூட சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து ரஜினிக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது, குறிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர்களால். என்னென்னா ரஜினி சம்பளத்தை குறைச்சாகணும், அவருடைய சம்பளம் அதிகமாக இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து ஃபிலிம் சேம்பரில் வச்சு ஒரு மீட்டிங் நடக்குது, ரஜினி அதில் கலந்துக்கிறாரு. அப்பொழுதைய சென்னை செங்கல்பட்டு விநியோக சங்க தலைவராக இருந்தவர் வந்து சிந்தாமணி முருகேசன், மறைந்த சிந்தாமணி முருகேசன், கொஞ்சம் போல்டான நபரை வந்து அவர் தான் தீர்மானத்தை கொண்டு வராரு. இப்போ ரஜினி மேலே வந்து எதுவுமே கொண்டு வர முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருந்த காலகட்டத்தில் வந்து குறைச்சி தாங்க ஆகணும் போது சல சல சலன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாரு, அப்போ நடிகர் சங்க தலைவர் வந்து ராதா ரவி, பெப்சியோடைய தலைவர் வந்து மோகன் காந்திராம். மோகன் காந்திராம்லாம் ரொம்ப எளிமையான மனிதர். பேசிக்கிட்டு இருக்கும்போது தடால்னு எழுந்துட்டார் ரஜினி. எங்கள் சம்பளத்தை தானே குறைக்கணும், குறைச்சிருங்க அப்படின்ட்டு கடகடன்னு எழுந்து போயிட்டோன்னு இவங்க என்ன ஆகிப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு நிக ஒரு கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்படி அவமதிக்கிற மாதிரி எழுந்து சம்பளம் தானே உங்களுக்கு பிரச்சனை, நான் குறைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு போனால் என்ன அர்த்தம், ஆச்சா போச்சான்னு. அப்பொழுது இருந்த நடிகர் சங்க தலைவர் ராதாரவியும் பெப்சியோடைய மோகன் காந்திராமும் அவங்கள வந்து இது பண்ணி இருங்க, ஒரு சூப்பர் ஸ்டார் அவர், ஒரு பிஸியான ஆள், கூட்டின்னு வந்து நீங்கள் வள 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 வளன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவருக்கு டென்ஷன் ஆகாதா, இருங்க நாங்கள் போய் பேசிக்கிறேன்ட்டு ராதாரவி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிருக்கார். போயஸ் கார்டன் வீட்டுக்கு போனோடனே ஒரு படி ஏறிக்கிட்டு இருந்தவர் என்ன பண்ணியிருக்கார், பார்த்துட்டு என்ன ரவி என்ன விஷயம் அப்படின்னு கண்ணு கலங்க ஆரம்பிச்சுட்டுக்கிறாரு. அப்புறம் வாங்க சார் என்ன விஷயம், ஏன் இதுக்கெல்லாம் வந்து கண்ணு கலங்குறேன்னு. இல்லை ரவி என்னை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துகிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் அதெல்லாம் விடுங்க சார், என்ன இதில் போயிட்டு நீங்கள் குறைச்சிக்கிறேன்னு தான் சொல்லுங்கள், இல்லை என்ன இருக்குது எல்லாரும் வந்து இது பண்ண, அதான் ரவி நாங்கள் சொல்லிட்டு நான் குறைச்சிக்கிறேன்னு. இல்லை அவங்க என்ன நினச்சாங்கன்னா ஒரு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு, டக்குன்னு எழுந்து போயிட்டார் அவர், என்னென்னு இல்லை இவங்களுக்கெல்லாம் நான் இவங்க பேசுகிற வரைக்கும் நான் இருக்க முடியுமா, நான் என்ன பதில் சொல்ல முடியுமான்னு. இதற்கு இந்த சம்பளத்தை குறைத்ததற்கு இந்த ரெட்டு ரெட்டு போ என்னென்னா அது எழுந்து போனதுனால வந்து ரெட்டு போட்டாங்க.
நாங்கள் ஒரு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம், அவரை வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், அவர் பாட்டு எங்களை மதிக்காமல் எழுந்து போயிட்டார், அதனால் அவரில் அவர் மேலே வந்து ரெட்டை போடுறோம் தீர்மானம்னா ரெட்டு போட்டது அவருக்கு வந்து ஒரு கௌரவ பிரச்சனை ஆகிப்போச்சு. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் மேலே ஒரு ரெட்டு போட்டோன்னே அவருக்கு இது ஆகிப்போச்சு. அதுதான் சொன்னோன்னே, சார் அந்த ரெட்டெல்லாம் நாங்கள் உடைக்கிறோம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி அப்பொழுது கமலஹாசன் வந்து அப்போது நடிகர் சங்கம், நடிகர் சங்கத்தில் வந்து இப்போ அந்த கட்டடம் கட்டியிருக்காங்களா, அப்போ பழைய கட்டடமாக இருப்போ தேவர் திரையரங்கம்னு ஒரு திரையரங்கம், மினி தேட்டர் ஒன்று இருந்தது. அந்த தேட்டரில் வந்து ஆல் ஆர்டிஸ்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து கூட்டம் போட்டப்போ விஜயகாந்த்லாம் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணி, விஜயகாந்தும் ராதாரவியும் பெரிய நண்பர்கள் வந்து விஜயகாந்த்லாம் விடவே கூடாது, எப்படி நடிகை மேலே வந்து ரெட்டு போடலாம், யார் இவங்களுக்கு அந்த பவரை கொடுத்ததுன்னு இந்த சமயம் கமலஹாசனும் இருந்தாகணும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கமலஹாசன் வந்து மோகன் சாலிகிராமத்தில் இருக்கும் மோகன் ஸ்டுடியோவில் ஒரு ஷூட்டிங்கில் இருக்கார். கமலஹாசனுக்கும் ராதாரவிக்கும் அப்போ ஏழாம் பொருத்தம் ஆகாது. அப்போ ராதாரவி இறங்கி போய் நானே கமல்கிட்ட பேசுகிறேன், என்னை தொடர்ந்து கமல் படங்கள்லாம் நடிச்சிட்டு வந்தவர் அவர், கமல்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி மோகன் ஸ்டுடியோவில் போன பிறகு அப்படியா நானும் கேள்விப்பட்டேன், நான் கூட்டத்துக்கு வரேன்னு. இல்லைங்க நீங்கள் வந்தால் தான் நல்லாயிருக்கும், எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்துட்டாங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது கம கமலஹாசன் உள்ளே வரப்பே என்ன ஆகிப்போச்சு, சரி என்ன தீர்மானம் போடலாம் அப்படின்னா, இல்லை என் தரப்பை வந்து நான் வந்து ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு அங்கே ஒரு சலசலப்பாகி போச்சு. ஏன்னா அன்றைக்கி ஈவினிங் பேப்பரில் இப்போ மாதிரி சோஷியல் மீடியாக்கெல்லாம் கிடையாது, அப்போ பிரிண்ட் மீடியா தான். ஈவினிங் பேப்பர் மாலை மலர், மாலை முரசு, மக்கள் குரல், Trinity Mirror, News Today, இந்த மாதிரியான பத்திரிகைகள்லாம் இருந்தது. அந்த பத்திரிகைக்கு நான் என்னுடைய என்னுடைய விளக்கத்தை நான் கொடுத்துட்டு வந்தேன் போது ஏறக்குறைய வந்து நடிகர் சங்கத்தை அவமதிக்கிற விஷயம் ஆகிப்போச்சு, இது எப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சொல். விஜயகாந்தெல்லாம் ரொம்ப கோபமாகி அங்கேயும் ராதாரவி தான் போயிட்டு, ஏன்னா அவர் தான் நமக்கு வந்து இப்போ வந்து நடிகனுக்கு வந்து ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை, ஒரு சூப்பர் ஸ்டார் மேலே ரெட் கார்டு போட்டிருக்காங்க, இது சாதாரண விஷயம் கிடையாது, அதனால் இது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டு அந்த ரெட் கார்டை உடைத்தது வந்து ராதாரவி தான். அதற்கு பக்கபலமாக இருந்தவர் மோகன் காந்திராம். ரெட் கார்டை உடைச்சதுனால ரஜினியே வீட்டுக்கு கூப்பிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து பா நன்றி சொல்லி, நீங்கள் இல்லைன்னா நடந்திருக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து அதில் நான் கூட சொல்லியிருப்பேன், நான் வந்து அது சில அப்போதிலிருந்த ஒரு ஒரு ப்ரொடியூசர் வந்து என்கிட்ட பேசினார். நாகிரெட்டி அந்த சமயம் வந்து உழைப்பாளி படம் பண்ணும்பொழுது ரஜினிக்கு வந்து ஒரு பொன்முடிப்பு கொடுத்தாரு அப்படின்னு. சார் பாலு சார், அந்த நேரம் நான் அந்த பூஜையில் இருந்தேன், நீங்கள் இருந்தீங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் பொன்முடிப்பு கிடையாது, இது வந்து அந்த காயினை வந்து அவருக்கு வந்து ஒரு இந்த சதாபிஷேகம் அந்த காயினில் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுமாதிரி நாகிரெட்டி வந்து அவர் தலையில் வந்து கொட்டினார். அது வந்து ஒரு இதுவாக பண்ணுறதுனால எங்கள் கம்பெனி விஜயவாகினி ப்ரொடக்ஷனுக்கு வந்து அவர் படம் பண்ணுறாருன்னு, ஏன்னா நம் நாடு எம்ஜிஆரை வச்சுலாம் படம் பண்ணுவாங்க, எம்ஜிஆருக்கே வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தவர் நாகிரெட்டி, அவ்வளோ ஒரு போல்டான மனிதர் வந்து அவரையும் சொல்லி ஆகணும். ரஜினிக்கு என்ன விருப்பம்னா விஜயா ப்ரொடக்ஷனில் நடிக்கணும்னா இப்போ தான் க்ரீன் பார்க் ஹோட்டலாக இருக்குது இல்லைங்களா, க்ரீன் பார்க்கு ஃபோரம் மாலில் இருக்குதுங்களா, அதுதான் வந்து விஜயவாகினி ஸ்டுடியோ, அப்போ பெரிய ஸ்டுடியோ.
ரஜினிக்கு என்னென்னா, அவர் அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும் பொழுது இந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு கொஞ்சமாக ஃபிலிம் கொடுப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் அடி ஃபிலிம் கொடுத்து ஒரு ஃபைனல் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஷூட் பண்ண சொல்லுவாங்க. அப்போ அவர் முதல் முதல்ல மேக்கப் போட்ட இடம் வந்து விஜயவாகினி ஸ்டுடியோ. அவங்க ப்ரொடக்ஷனில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக அந்த உழைப்பாளியில் நிறைவேறதுனால வந்து அந்த சமயம் அந்த காயின்லாம் எடுத்து ஒரு சில பேருக்கெல்லாம் எடுத்து கொடுத்தாரு. நான் என்ன சொல்லியிருந்தேன், மொத்த பேரும் கொடுத்தாருன்னு சொல்லியிருந்தேன். மொத்த பேரும் கொடுக்கல, ஒரு சில பேருக்கு எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு. அது சம்பளத்துக்கு பதில் அப்போ என்ன பண்ணார் நாகிரெட்டி வந்து அவருக்கு வந்து நார்த் ஆர்காட், சவுத் ஆர்காட், செங்கல்பட்டு மூணு ஏரியாவுக்கான டிஸ்ட்ரிபியூஷனை கொடுத்துட்டார். ஒரு டிஸ்ட்ரிபியூஷனை கையில் கொடுத்துட்டார். அதுவும் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. ஆனால் இந்த ரெட்டு போட்டது உண்மை. அந்த ரெட்டை உடைச்சவர் வந்து அன்றைய நடிகர் சங்க தலைவராக இருந்த நடிகர் ராதாரவி.
ஓகே சார், இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள்.
வணக்கம்.